ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம என்ன இந்த ஷார்ட்ஸில் பார்க்க போகிறோன்னா, நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒன்று கிடச்சிருச்சு. உடனே நீங்கள் வந்து அமௌண்ட்டு கிடச்சிருச்சா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அமௌண்ட்டுக்கு இன்னும் நாள் இருக்குது. அப்பவும் நமக்கு வருமான்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, மனம் தளராமல் நம்ம வந்து நம்ம வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருப்போம். அது கடவுளாக என்னைக்கு தரணும்னு இருக்காரோ அன்னைக்கு தருவார். நான் இதுவரை சொல்லியிருப்பேன், என் நாள் தெரியல, கிழமை தெரியல, ஐயோ இல்லை அப்படின்லாம் நான் சொல்லியிருப்பேன்ல, அது வந்து நமக்கு கிடச்சிருச்சு. அது என்னன்னா நம்ம புது வருஷத்துக்கான கேலண்டர் தான். சிஞ்சக்கா பார்த்தீங்களா? இனி வந்து நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்.